வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காங்கிரஸுடைய பொதுக்குழு கூட்டம் வந்து நடந்திருக்குங்க. இந்த பொதுக்குழு கூட்டம் நடக்குதா, திடீர்னு ஒரு ஃபிளாஷ் நியூஸ் என்னன்னா, இந்த பொதுக்குழு கூட்டத்தில் ரெண்டு எம்பிக்கள் வந்து ஆப்சென்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு செய்தியை பார்க்க முடிஞ்சிச்சு. எம்பிக்கள் ஆப்சென்ட் ஆயிட்டாங்களா? யாருப்பா அந்த ரெண்டு எம்பிக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் கார்த்தி சிதம்பரம், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா மாணிக்கம் தாக்கூர். ஒருத்தர் சிவகங்கையுடைய எம்பி, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா விருதுநகருடைய எம்பி. ரெண்டு பேரும் ஆப்சென்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தியை பார்க்க முடியுது. எதுக்காக ஆப்சென்ட் அப்படின்னு சில மீடியாக்கள் என்ன சொல்றாங்கன்னா, தலைமை மீது இருக்கக்கூடிய அதிருப்தி காரணமாக ஆப்சென்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில மீடியாக்கள் செய்திகளை வெளியிடுறாங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்னன்னா, இந்த பொதுக்குழு கூட்டத்தில் தமிழக காங்கிரசுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் பேசினது இப்ப பேசு பொருளா மாறி இருக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, எவ்வளவு நாள் தான் நம்ம வந்து இன்னொருத்தவங்க தயவுல வந்து இருக்கிறது, சுயமாக இருக்க வேண்டாமா? காங்கிரஸுக்குன்னு ஒரு பெரிய ஒரு வரலாறு இருக்கு, நம்ம இன்னொருத்தவங்களோட சார்ந்து இருக்கிறத விட்டுட்டு சுயமாக இருக்க வந்து பார்க்கணும். நம்ம சுயமாக இருக்க போறோமா இல்லை சார்ந்து இருக்க போறோமா அப்படிங்கிறத இங்கே உட்காந்துருக்க நீங்க தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேஷனலா செல்வ பெருந்தகை அவர்கள் பேசியிருக்காரு. கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் என்ன போடுறாங்கன்னா, தேர்தல் முடிஞ்ச உடனேயே இது மாதிரி வந்து பேசுவாங்க, தேர்தல் நேரத்தில் எப்போதும் போல திமுகவோட கூட்டணிக்கு போயிடுவாங்க, அறிவாலயத்துக்கிட்ட சீட்டு பேரம் பேசுறதுக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சில பேர் கிண்டல் பண்றதையும் பார்க்குறோம். இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கே எஸ் அழகிரி அவர்கள் பேசினது இன்னொரு விவாத பொருளாக மாறி இருக்கு. கே எஸ் அழகிரி அவர்கள் என்ன சொன்னார்னா, காங்கிரஸுக்கு தொண்ணூத்தி ஒன்பது நூறு சீட்டு கொடுத்ததை விட பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்காம போனுச்சு பார்த்தீங்களா, அதை விட ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி என்ன தெரியுமா, அயோத்தி ராமர் கோவில் இருக்கக்கூடிய தொகுதியில பாஜக தோல்வி அடைந்தது தான் பெரிய சந்தோஷத்தை எனக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கே எஸ் அழகிரி அவர்கள் பேசியிருக்காரு. கே எஸ் அழகிரி அவர்களுடைய பேச்சுக்கு பாஜகவினர் கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா, அண்ணாமலை அவர்கள் அண்ணாமலை அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட், கூட்டணி குறித்து அண்ணாமலை அவர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூக்கு எதிராக தமிழிசை அவர்கள் பேசினது பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறு மாறுனுச்சு. அது மட்டும் இல்லாம தமிழிசை அவர்கள் அவங்க வந்து மாநில தலைவராக இருக்கும்போது சீரியஸ் கிரைம் பண்ணவங்க, கடுமையான குற்ற பின்னணி இருக்கிறவங்களை கட்சியில வந்து நான் சேர்க்க மாட்டேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கட்சியில சீரியஸ் கிரைம் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த குற்ற பின்னணி இருக்கிறவங்க கட்சியில் அதிகமாக வந்து சேர்க்கப்படுறாங்க, சில பகுதிகளில் பொறுப்புலையும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை அவர்கள் பேசினது பெரிய விவாத பொருளாக மாறுனுச்சு. பாஜகவினர் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்துச்சுன்னா அதை வந்து கட்சி கூட்டத்தில் வந்து தெரிவிங்க, இல்லை அண்ணாமலை அவர்கிட்ட நேரடியாக சொல்லுங்க. அதை விட்டுட்டு சேனல்ஸுக்கு பேட்டி கொடுக்கும்போது, நேர்காணல் கொடுக்கும்போது இப்படி வந்து பேசுனீங்கன்னா அது கட்சியை வந்து பலவீனப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாஜகவினர் சமூக வலைதளத்தில் பதிவு போட்டாங்க. இப்போ திருச்சி சூர்யா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து இன்னைக்கு செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. திருச்சி சூர்யா அவர்கள் பேசினது இன்னைக்கு ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. அப்படி என்ன தெரியுமா பேசியிருக்காரு, தமிழிசை அக்கா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப பழக்கம், என் மேலே வந்து ரொம்ப அன்பு இருக்கிறவங்க, இருந்தாலும் நான் அவங்களுடைய அவங்க தலைவராக இருக்கும்போது நான் கட்சியில் சேரலை, நான் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருக்கும்போது நான் கட்சியில் சேர்ந்திருக்கேன். மாநில தலைவருக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கும் போது டெஃபினட்டாக அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனை இருந்துச்சு அப்படின்னா, கட்சியுடைய பாதையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அதை அவர்கிட்டே தெரியப்படுத்தலாம், இல்லை கட்சி மீட்டிங்கில் வந்து பேசலாம். அதை விட்டுட்டு பொது வெளியில் பேசுறதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி சூர்யா பேசியிருக்காரு. அடுத்து முக்கியமாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சரி இவ்வளோ பேசுறீங்களே, திமுகவினர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்கள் தோல்வி அடைந்த பிறகு திமுக நாற்பதுக்கு நாற்பது தொகுதியை திமுக கூட்டணி ஜெயிச்ச பிறகு பொது வெளியில ஒரு ஆடை வந்து எடுத்துட்டு வந்து ஆடுடைய கழுத்துல வந்து அண்ணாமலையுடைய படத்தை போட்டு பொது வெளியில நடு ரோட்ல வந்து வெட்டினாங்களே, அந்த வீடியோவெல்லாம் எடுத்து வந்து போட்டாங்களே, இதுக்கு யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சிங்களா? யாராவது கண்டன குரல்களை தமிழகத்துல சில சீனியர்கள், பாஜகல சீனியர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சில பேர் இதுக்கு வெளிப்படையாக கண்டன குரலை வந்து பதிவு செஞ்சீங்களா அப்படின்னு திருச்சி சூர்யா அவர்கள் ஒரு வேல்யூவான கேள்வியை வந்து எழுப்பியிருக்காரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேரளாவுடைய துணைத் தலைவருங்க, கேரளா பாஜகவுடைய துணைத் தலைவர், அவங்க பேரு சோபா சுரேந்திரன் அவர்கள் தனியா ஒரு வீடியோவே வெளியிட்டிருக்காங்க. மலையாளத்தில் பேசுறாங்க, தனியா வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இது மாதிரி இந்த ஆடை வந்து எடுத்துட்டு வந்து நடு ரோட்டில் வெட்டினாங்க பார்த்தீங்களா, இதுக்கு கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. அண்ணாமலைக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்காங்க. இதை தான் வந்து திருச்சி சூர்யா சொல்றாரு. இது மாதிரி யாராவது தமிழக பாஜக இருக்கக்கூடிய சீனியர்ஸ் குரல் கொடுத்துருக்கணும்ல, ஆனா ஏன் குரல் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி சூர்யா அவர்கள் ஒரு வேல்யூவான கொஸ்டினை வந்து எழுப்பியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? மறுபடியும் என்டிஏ வந்து ஆட்சியை வந்து தக்க வச்சிச்சு பார்த்தீங்களா, அதுக்கு நிறைய உலக நாட்டு தலைவர்கள்லாம் வாழ்த்து தெரிவிச்சாங்க. அதுல ஒருத்தர் யாருன்னா கனடாவுடைய பிரைம் மினிஸ்டர் ஜஸ்டின் ட்ரூடோ இருக்கார்ல, அவர் வாழ்த்து வந்து தெரிவிச்சிருந்தாரு. நரேந்திர மோடி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவி தெரிவிச்சிருந்தாரு. அதுக்கு இப்ப தரமான ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு பிரதமர் மோடி அவர்கள். அதுக்கு பதில் கொடுப்பாங்கல்ல, நன்றி சொல்லுவாங்கல்ல, அந்த நன்றி மெசேஜ்லேயே தரமான சம்பவம் பண்ணி விட்டுருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். Thank you Canadian Prime Minister for the congratulatory message. India looks forward to working with Canada based on mutual understanding and respect for each other's concerns அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பதிவு போட்டிருக்காரு. சிம்பிளா என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவுடைய கருத்துக்களை, இந்திய கவர்மெண்ட் சொல்லக்கூடிய விஷயங்களை எந்த அளவுக்கு மதிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் வந்து மரியாதை கொடுப்போம் அப்படிங்கிறதான் பிரைம் மினிஸ்டருடைய அந்த பதிலில் வந்து இருக்கு. பின்ன இருக்காதா? கனடாவில் பார்த்தீங்கன்னா காலிஸ்தான் பிரிவினைவாதிகள் எல்லாத்துக்கும் அங்கே தான் வந்து இடம். அங்கே இருந்துக்கிட்டு இந்தியாவுக்கு எதிராக போராட்டங்களை நடத்துறது, காலிஸ்தான் ஆதரவு புரொட்டஸ்ட்டை வந்து நடத்துறது, அங்கே இருக்கக்கூடிய அந்த தூதரகம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்திய தூதரகத்தை முற்றுகையிடுறது, இதெல்லாம் தொடர்ந்து வந்து பண்ணிக்கிருக்காங்க. கனடா கவர்மெண்ட் என்ன பண்ணணும்? அங்கே இருக்கக்கூடிய காலிஸ்தான் பிரிவினைவாதிகளை அடக்கணும். ஆனால் அடக்கிறது கிடையாது. ஏன்னா ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் காரணமாக அதெல்லாம் வந்து கண்டுக்கிறது கிடையாது. அதை தான் பிரைம் மினிஸ்டர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இந்தியாவுடைய ஸ்டேட்மெண்ட்டு, இந்தியாவுடைய இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு ரெஸ்பெக்டாக நீங்கள் நடந்துக்கிறீங்களோ அதுக்கு மாதிரி தான் பதிலுக்கு வந்து நாங்களும் நடந்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி பிரைம் மினிஸ்டர் அழகாக ஒரு ரிப்ளை வந்து பண்ணியிருக்காரு. இதை பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.